அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். குலதெய்வம். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து அதை வந்து செயல்படுத்தினால் நூறு பர்சன்ட் செயலாக்கும் அப்படிங்கிற ஒரு ரகசியம்தான். அதாவது வந்து குலதெய்வத்தை வந்து சில பேர் வந்து தெய்வமாகவே வச்சிருப்பாங்க. தெய்வமாக வச்சிருப்பாங்க. என்ன குலதெய்வத்தை வந்து என்ன சொன்னா ஒரு சிவனாகவும் சில இடத்துல வச்சு கொடுப்பாங்க, நாராயணனாகவும் வச்சு கும்பிடுறாங்க. அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா குலதெய்வத்தை வந்து இறந்தவர்களுடைய ஆன்மாவை வைத்து கும்பிடுறாங்க. சில இடத்துல வந்து முருகனை வந்து குலதெய்வமாக கும்பிடுறாங்க. சில இடத்துல வந்து அங்காள பரமேஸ்வரியை வந்து தெய்வமாக கும்பிடுறாங்க. இப்ப எல்லா மனிதனும் குலதெய்வத்தை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்றேன். இதனால் நமக்கு வந்து பெரிய யோகங்கள், நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது உடனே நிவாரணமாகும். ஆன்மாக்களை வைத்து குலதெய்வமாக வழிபடுகின்றவர். ஆன்மாக்கள் என்று சொன்னால் முன்னோர்களில் வந்து இந்த கங்கம்மா இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து என்ன சொன்னான்னா ஒரு இறந்த கண்ணியவே குலதெய்வமா வச்சு கும்பிடுவாங்க. அது கேட்டாலே தெரிஞ்சிடும், என்ன இந்த இது சாமி பேர் இல்லையே இப்படி இருக்கு அப்படின்னா, இல்லை அந்த அம்மா வந்து தண்ணியில விழுந்து இறந்தது, அதுதான் நாங்கள் ஆதி காலத்துல இருந்து கும்பிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில இடங்கள்ல சுயம்புவாக வைத்து கும்பிடுவதும் உண்டு. சுயம்புனா ஒரு கூடங்கணக்காக இருந்து கும்பிடுவாங்க. இந்த பூடம் அப்படின்னு சொல்லுவது, பூடத்துக்கு அடியில என்ன இருக்கு, பூடத்துக்கு அடியில என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அப்ப இந்த பூடத்திற்கு அடியில வந்து என்ன சொன்னான்னா இருக்கிறது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அது ஒன்று அந்த ஆன்மாவுடைய அஸ்தியாக இருக்கலாம், அல்லது அந்த ஆன்மாவுடைய பிரேதமாக கூட இருக்கலாம். இப்படித்தான் வழிபட்டு இருக்காங்க. இது எல்லாருமே அவங்க குலதெய்வத்தோடைய பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த குலதெய்வத்தோடைய கிஸ்டியை கேட்டுருங்க. அப்ப அதாவது வந்து இறந்தவர்களை வைத்து, இறந்தவர்கள் குலதெய்வமாக வைத்து நம்ம வர்க்கத்தார் கும்பிட்டால் அந்த படத்தை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. என்ன காரணம் வைக்கக்கூடாது? பிரேதம் பிரேதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்மா எவ்வளவுதான் வந்து நமக்கு ஃபேவரட்டாக இருந்தாலும் அது பிரேதம். அந்த பிரேதத்து மேல வந்து உட்காரக்கூடியது யாரு? பிரேதம்னாலே மாந்தி. அந்த பிரேதம்னாலே மாந்தி. அப்ப மாந்தி வந்து எப்பயுமே என்ன செய்வார்னா கஷ்டத்தை தான் கொடுப்பார். மாந்தி வந்து கஷ்டத்தை தான் கொடுப்பார், வேற ஒன்னையும் கொடுக்க மாட்டார். அவர் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவீர்கள். ஆஹ் உயிர்காரகத்துல வச்சு ஆப்படிச்சிட்டு இருக்காரா, பொருள்காரகத்துல வச்சு ஆப்படிச்சிட்டு இருக்காரா அப்படிங்கிறத அது டி இது இதை வச்சு பார்க்கணும். ஆஹ் பொருள்காரகத்துல இது அது ஒரு வீடியோ தனியா போடுவோம். அப்ப இந்த குலதெய்வம் பிரச்சனையில வந்து நீங்கள் வந்து உங்க குலதெய்வம் ஆன்மா சார்ந்து வைக்கப்பட்ட குலதெய்வம் என்று சொன்னால் வீட்டில் அந்த படத்தையோ அந்த பூடத்தையோ அதோடைய இமேஜையோ நீங்கள் வைக்கக்கூடாது. வைத்தீர்கள் என்று சொன்னால் மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த பிரேதக்காரன் அந்த படத்து மேல போய் உட்காருவான். அப்ப அந்த படத்து மேல போய் உட்காரும் போது அந்த வீட்டில் வந்து என்னதான் குலதெய்வத்தை வந்து ஆடிப்பாடி கொண்டாடினாலும் உங்க வீட்டுக்கு விருத்தி இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிடு. சில பேர் தெய்வத்தையே குலதெய்வமாக வைத்திருக்கிறார்கள், சில பேர் வந்து ஆன்மாக்களை குலதெய்வமாக வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு தான் வித்தியாசம். தெய்வத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி தன்னுடைய வர்க்கத்தார் முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாலும் தாயாதி வழிக்காரர்கள் வந்து அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு இடத்துல கும்பிடணும் போது நாராயணனை வச்சிருக்காங்க, ஆதி நாராயணன் வச்சிருக்காங்க, ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரை வச்சு வந்து சிலைகளாக வடித்து, ஏன்னா சிலைகளாக வடித்து இருக்கக்கூடியதுல அடியில வந்து என்ன இருக்கும், சக்கரங்கள் தான் வைக்க முடியும். ஆனால் ஆன்மாக்களுக்கு அடியில வந்து என்ன சொல்லலாம், ஆன்மாக்களுக்கு வந்து பூடமாக வைத்திருக்கிற இடத்துல அடியில எலும்பு இருக்கும், உறுதியா இருக்கும். அப்ப இந்த எலும்பு எலும்பு சார்ந்த விஷயத்துல எல்லாம் போய் மாந்தி உட்கார்ந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக ரொம்ப வந்து அந்த வீட்டுல வந்து அந்த மாதிரி படங்கள் வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா தன்னுடைய குலதெய்வம் தானே, நம்ம வந்து க வீட்டுல பூஜை ரூம்ல வச்சுக்கிடலாம் அப்படின்னா. ஆன்மா சார்ந்த விஷயத்தில் ஆன்மாவை ஆன்மாக்களால் ஆன்மாக்களை வந்து விட்டு இறந்த உடல் உடல்கள் அங்கே வந்து தெய்வங்களாக வைத்து வழிபடுகின்ற இடத்தில் தயவு செய்து நீங்கள் என்ன சொன்னால் அந்த ஆன்மாக்களுடைய படங்களையோ அதற்கு உண்டான கூடங்களையோ நீங்கள் தயவு செய்து வைத்து கும்பிடாதீர்கள்.
சரி, அதை அப்ப எங்க குலதெய்வத்தை நாங்க எப்படி வந்து நினைக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி சொல்றேன். அதற்கு வந்து ஒரு அற்புதமான வழி சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பிரச்சனையை பேசும்போது அதற்குண்டு ஒரு தீர்வு என்பது கடைசியில கண்டிப்பா இருக்கும். அப்ப தெய்வங்களாக வந்து வைத்து பிரதிஷ்டை வைத்து செய்யப்பட்ட உருவ உருவ வழிபாடு, உருவம் அப்படிங்கிறது. இப்ப எங்க குலதெய்வம்லாம் என்ன சொல்லணும், ஆதி நாராயண சாமி, ஆதி நாராயணன். அப்ப அந்த ஆதிநாராயணன் பக்கத்துல வந்து ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேர் இருக்காங்க. அது சிலை வடிவிலேயே இருக்கிறது. அதை வீட்டுல வச்சு கும்பிடும் போது இந்த மாந்தி அதில் போய் உட்கார முடியாது. தெய்வத்தின் மேல போய் மாந்தி உட்கார முடியாது. பிரேதம் என்று சொல்லக்கூடிய பூடத்தின் மேல் மாந்தி உட்கார்ந்துருவார். அப்ப மாந்தி மாந்தி என்று சொன்னாலே என்ன வீடு? இறந்த வீடுன்னு தான் அர்த்தம். மாந்தி எங்க உட்காருவார்? இறந்த வீடு. அந்த இறந்த வீட்டுல வந்து மாந்தி தான் அதிகமாக வந்து லாவித்திருப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆன்மா ஆன்மா சார்ந்த விஷயம் நாம் குலதெய்வமாக வழிபட்டு கொண்டிருந்தால் அது பெண்கள் பேராக இருக்கும், இல்லை ஆண்கள் பேராக இருக்கும். அவர்கள் தான் குலதெய்வம். அவங்க என்ன வெட்டுப்பட்டு இறந்தாங்க, இல்லை அது அல்லது என்ன சொன்னான்னா வந்து ஏதோ வந்து என்ன சொன்னான்னா தற்கொலை தோஷத்துல இருந்தாங்க, ஏதோ ஒரு விதத்தில் வந்து மனிதனாக பிறந்து இறந்து ஒருவரை நாம் குலதெய்வமாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் அந்த உருவத்தை நம்ம வீட்டில் வைக்க கூடாது. சரி, அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு சின்ன வந்து பலகை, பலகைன்னா அத்தி பலகை. இப்போ அத்தி பலகையெல்லாம் ஒரிஜினல் கிடைக்குது. ஒரு சும்மா வந்து என்ன சொன்னா A four size, A four சைஸில் வந்து அளவில் அத்தி பலகையை நல்லா அழகாக ஃப்ரேம் பண்ணி அந்த இதில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய குலதெய்வம் பேரை எழுதி எழுதி உள்ள வச்சு நல்லா வந்து இது இருக்கு இல்லையா, அழகா செதுக்கிடுவாங்க. செதுக்கி செதுக்கி வந்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுப்பதற்கு இன்னைக்கு எத்தனையோ இடங்கள் அதற்காக இருக்கிறது. நம்ம வீட்டுல வந்து நம்ம நமக்கு குலதெய்வத்தோடைய நேம் நமக்கு தெரியணும், நம்ம குழந்தைகளுக்கு தெரியணும். பூடமாக இருக்கிறதை வந்து படமாக வைத்து கும்பிடக்கூடாது. ஆன்மாவை வந்து படமாக வைத்து கும்பிடக்கூடாது. தெய்வமாக இருந்தால் உண்மையாக பிரதிஷ்டை பண்ண ஒரு சிவனாக பிரதிஷ்டை பண்ணுங்களா, ஒரு கர்மசாமியை பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம், ஒரு மாடசாமியை பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம், ஒரு இவர் வந்து என்ன சொல்ற குதிரை மேல் இருக்கின்ற ஐயனாரை பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம். அதையெல்லாம் கற்களாக அல்லது சிமெண்டில் செஞ்சு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தால் நீங்கள் தாராளமாக வைத்து கும்பிடலாம். அது பிரதிஷ்டை. இது இறப்பு. இறப்புன்னா மாந்தி. பிரதிஷ்டை என்று சொன்னால் நீங்களே உருவாக்கியது, உங்க குலதெய்வத்தை நீங்களே வந்து எல்லாரும் எல்லாம் ஒண்ணு கூடுறதுக்காக உருவாக்கிய இடம். அப்ப உருவாக்கியதில் மாந்தி வந்து உட்கார மாட்டார், இறந்ததில் வந்து மாந்தி உட்கார்ந்துருவார். அப்ப இறந்தது ஆன்மா, ஆன்மா சார்ந்த ஒரு கிஸ்ட்ரி இருந்தது என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அத்திப்பலகையில் பெயர் எழுதி குலதெய்வத்து பேர் எழுதுங்க, குலதெய்வத்தோடைய பேர்.
என்ன பேரோ அதுல வந்து என்ன சொல்ல, உங்க பேரு கூட மேல எழுதலாம், உங்க மனைவி பேரு கீழே எழுதலாம், உங்க மேல ரெண்டு பேர் வந்து சோ அண்ட் சோ, அதாவது ஒருத்தர் ராமசாமி, அவருடைய ஒய்ஃபு பேர் வந்து சுமதி, ராமசாமியோடைய குலதெய்வம் பேர், சுமதியோடைய அவங்க வீட்டு குலதெய்வம் பேர். இவ்வளவுதான் அழகாக எழுதி பிரேம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டுல வழிபடுங்க. குலதெய்வம் வந்து அப்படியே சாட்சாத் நச்சுன்னு வேலை செய்யும், பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்துல பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. பிரதிஷ்டை என்று சொன்னால் மனிதன் சிலைகளாக வடிக்க தனக்கு வேண்டிய தெய்வத்தை சிலைகளாக வடிவம் செய்து அதற்கு அடியில் சக்கரம் வைத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன சொல்றான்னா வந்து கும்பாபிஷேகம் வருஷாபிஷேகம் நடத்தப்பட்டது என்று சொன்னால் அது மனிதனால் தன்னுடைய தேவைக்கு குலதெய்வமாக ஒன்றை அவன் உருவாக்கி அவனுடைய சந்ததிகளெல்லாம் ஒரே இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது இந்த மாதிரி குலதெய்வம். அப்ப எல்லா மனிதனுமே பிரேத பிரேதம் சார்ந்த ஆன்மா சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து வீட்டில் வைத்து குலதெய்வமாக வழிபட்டால் அங்க என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த குடும்பம் கஷ்டத்தில் தள்ளாடும், சங்கடத்தில் இருக்கும். அப்படி இருந்தது என்று சொன்னால் ஒன்றும் கவலையெல்லாம் படாதீங்க. எடுத்து வந்து ஒரு வெள்ளை துணியில அழகா கெட்டி வச்சுட்டு கடல்ல கடலுக்கு எப்போ போறீங்களோ ஆறுகளுக்கு எப்போ போறீங்களோ அப்போ வந்து அதை விட்டுருங்க. நீங்கள் சாதாரணமாக இம்மிடியட்டா என்ன சார் உடனே அத்திப்பலகையை வச்சு நாங்கள் செய்ய முடியுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ஒரு நல்ல வந்து இப்போ தான் நெட்டில் போனீங்கன்னா எல்லாம் பிரிண்டட் வந்து என்ன சொல்லலாம், ஏ ஃபோர் சைஸில் வந்து மேலே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்கள் பேர் உங்கள் மனைவி பேர் எழுதிக்கிடணும். கீழே வந்து என்ன சொல்லலாம்னா உங்கள் உங்கள் குலதெய்வத்தை, ஆணுடைய குலதெய்வம் பெண்ணுடைய குலதெய்வம் இந்த ரெண்டு பேரும் எழுதி சந்தனம் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒன்றும் செய்யாது. என்ன சார் எங்கள் பேரில் எழுதியிருக்கேன்? ஆமாம், யார் குலதெய்வம்னு தெரியணும் இல்லையா? யார் குலதெய்வம்னு தெரியணும். ஒரு பேர் போட்டிருக்கோம்னா யார் குலதெய்வம்? அப்போ இப்படி அடுத்து வர்ற சந்ததிகள் கணவனுடைய குலதெய்வத்தை கும்பிடணும், மனைவியோடைய கும்பிடத்தை குலதெய்வத்தையும் கும்பிடணும். ஏன்னா சில குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்களை போக்குவதற்கு என்ன சொல்றான்னா எப்பயுமே கணவனுடைய குலதெய்வத்துக்கு வந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா பெண் போய் வந்து தன் வீட்டு தெய்வத்தை கும்பிடுவது இல்லை. அதே சமயத்துல மனைவியை கட்டிட்டு வந்த பிறகு தான் குலதெய்வத்தை மட்டுமே இவன் கும்பிட்டுட்டே இருப்பான். ஆனா சில கஷ்டங்கள் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த பெண்ணும் வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து வாழ்க்கை வாக்கப்பட்டு சரியான ஒரு வெற்றியை ஒரு இணைவு என்பது என்ன சொன்னா அந்த குலதெய்வத்துடைய பங்களிப்பு நமக்கு வேணும். அதனால எல்லாருமே வந்து என்ன சொன்னா ஆணுடைய குலதெய்வத்தையும் கணவருடைய குலதெய்வத்தையும் மனைவி கும்பிடணும், மனைவியுடைய கும்பிடத்தை குலதெய்வத்தையும் கணவன் கும்பிடணும். வருடத்தில் கண்டிப்பாக வந்து அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த இடத்தில் பாதம் பட்டு அந்த தெய்வத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கைங்கரியங்கள் என்ன செய்யணும்? ஒரு மனிதன் தன்னை மறக்காமல் இருப்பதற்கு, ஒரு தெய்வம் உங்களை மறக்காமல் இருப்பதற்கு நீங்க என்ன செய்யணும்? வஸ்திர தானம் தான். வஸ்திரத்தை எடுத்து கட்டி மாலை போட்டு அங்கே நடக்கின்ற பூஜை தன்மைகளுக்கு அன்றைய செலவுக்கு நம்ம வந்து அந்த பூசாரிட்ட கொடுத்து எல்லாமே ரெடி பண்ண சொல்லி வருடத்தில் ஒரு முறை, இதே ஆண் தெய்வமாக இருந்தால் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ள வழங்கிடணும். ஆண் தெய்வமாக இருந்தால். பெண் தெய்வமாக இருந்தால் பெண் தெய்வமாக இருந்தால் என்ன சொன்னான்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு அந்த ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் போய் வழிபட்டுருங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் போய் வழிபட்டுருங்க. காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ள வந்து கண்டிப்பாக ஆண் தெய்வத்தை வழிபாடு பண்ணிடணும். பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமிக்கு போங்க. மாலை சூரிய உதயம், சூரியன் அஸ்தமனமாகி நிலவு வந்த உடனே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக வந்த சொன்னா நீங்க போய் அங்கே இருக்கின்ற அந்த பூசாரிக்கு செய்ய வேண்டிய அவர்களுக்கு என்று அன்றைய செலவு கொடுத்து இன்னைக்கு இதுக்காகத்தான் ஏன் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வரவுக்காக அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த தெய்வத்திற்கு ஒரு அனுகிரகம் அனுகிரகத்துக்கு உண்டானதை வந்து இவர்கள் செய்ய வைத்திருக்கிறார்கள், ஒரு மதிப்பு கொடுத்து வந்திருக்கிறார்கள். நாம் வந்து திறந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செஞ்சு கொடுப்போம் என்று அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து அதான் குலதெய்வம். அப்படி கரெக்டா போங்க, கண்டிப்பா நல்லா. அதே மாதிரி இந்த ஆன்மா ரூபத்தில் இருக்கின்றது, ஆணாக இருந்தால் அமாவாசை, பெண்ணாக இருந்தால் பௌர்ணமி. இப்படி போய் நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தை ஆகும் பெண்ணுடைய வீட்டு குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும், ஆண் வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணினால் உங்களுடைய சந்ததி சீரும் சிறப்புமாக கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய சந்ததி சீரும் சிறப்புமாக கண்டிப்பாக இருக்கும். அந்த சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு நாம் இந்த நடைமுறையை பழகிடணும். ஆன்மா சார்ந்த குலதெய்வத்தை நீங்கள் வைத்து வழிப வழிபாடு பண்ணியிருந்தால் தான் இருந்த இருந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அத்திப்பலகையில் அதனுடைய பேர் மேலே வந்து உங்களுடைய பேர் உங்க மனைவி பேர் எழுதி அதுக்கு கீழே வந்து உங்க குலதெய்வத்தை உடைய பேரை முழுமையாக எழுதி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த உங்க வீட்டு பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க தொழில் ஸ்தாபனத்துல வந்து நீங்க வந்து வச்சுக்கொள்ளலாம். அத்திப்பலகை உலகத்திலேயே தோஷம் இல்லாதது அத்திப்பலகை.
தோஷம் கிடையவே கிடையாது. ஏன்னா அத்திப்பலகை சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், தோஷம் கிடையாது. அதனால நீங்க வந்து என்ன சொன்னா அப்படி செய்து வைத்துக் கொள்ளணும். இது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது, முன்னோர்கள் சொல்லி வைத்தது. இப்ப இதுதான் இந்த காலத்தில் தான் நமக்கு வந்து கடவுள் அந்த அனுகிரகத்தை சொல்வதற்கு இந்த டயத்தை கொடுத்துருக்கிறாரு. எல்லோரும் ஆன்மா சார்ந்ததை அத்திப்பலகையில் எழுதி வைத்து வழிபடுங்கள். இதே வந்து தெய்வம் சார்ந்த குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு கும்பிடலாம், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண் பெண் வீட்டு குலதெய்வத்தையும் நாம் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். பெண்கள் வந்து எப்பயுமே ஆண் வீட்டு குலதெய்வத்திற்கு வந்துவிட்டாலும் தன்னுடைய பெண் வீட்டு தெய்வத்தை வந்து குலதெய்வத்தை எந்த காலத்திலும் வந்து மறக்கவே கூடாது. வருஷத்தில் இரண்டு தடவை நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் தராசு சமன்படும். ஏன்னா ஒரு பக்கமே போயிட்டு ஒரு பக்கம் ஏற்றிக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் போயிட்டு வரும்போது சமன்படும். உங்க வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை அனைத்துக்கும் தீர்வு ஆணுடைய குலதெய்வமும் பெண் மனைவியாக வந்தவளுடைய குலதெய்வமும் கண்டிப்பாக இருந்து வந்து இரட்டை துப்பாக்கிகள் போல், இரட்டை குழல் துப்பாக்கிகள் போல் வெற்றி வாகை சூடிவிடும். அதனால் குலதெய்வத்தில் இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது. அப்ப அத்திப்பலகையில வந்து ஆன்மா சார்ந்ததுக்கு எழுதி வச்சு கும்பிடுங்க. மற்றது வந்து என்ன சொன்னா வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்ட தெய்வமாக இருந்தால் அதை வந்து நீங்க தாராளமா வீட்டில் வச்சு கும்பிடலாம். கண்டிப்பாக குலதெய்வமே வாழ்வில் சிறந்த வெற்றிக்கு வழிகாட்டி. குலதெய்வம் இல்லை என்று சொன்னால் எதை எதையும் நம்ம சாதிக்க முடியாது. ஒரு வீட்டில் நல்லது நடக்க வேண்டுமா, குலதெய்வத்திற்கு போங்க. ஒரு வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து என்ன சொன்னா திருமண விஷயத்தில் வந்து பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறது அப்படின்னா அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு போயிருங்க, பெத்த வீட்டு குலதெய்வத்துக்கு போயிருங்க, கடக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அந்த புத்தியை வந்து மாத்தி விட்டுரும். அதே சமயத்தில் உங்க குலதெய்வத்திற்கு என்ன உங்களால் செய்ய முடியுமோ அதை எந்த ரூபத்திலும் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய பங்களிப்பு மாத வருமானத்தில் ஒரு தொகையை வந்து குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். சந்தோஷமாக செய்யுங்கள், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால மாந்திக்கும் மாந்தி இந்த குலதெய்வ விஷயத்தில் வந்து ஒரு உள்ள வந்து புகுந்து விளையாண்டக்கூடாது. விவரம் இல்லாம இருந்தா புகுந்து விளையாண்டுருவார். மாந்தி இறப்புக்கு காரகன், மாந்தி இறப்புக்கு காரகன். அவனை வந்து நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனுக்கு பரிகாரம் என்பது அடுத்த வீடியோவில் சொல்றேன். மாந்தியை கட்டுப்படுத்துறதுக்கு யாராவது ஒருத்தர் இருப்பாங்களே பிறப்பால், அதை அடுத்த வீடியோவில் சொல்றேன் என்று கூறி இப்பொழுது குலதெய்வத்தோடைய கடாட்சங்களை பெறுவதற்கு இந்த மாதிரி தான் நாம் செயலாக்கம் செய்ய வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.